நைட்டெல்லாம் கால் வலியில் படுத்துன்னு இருந்தா, சாமான் மட்டும் நீ கழுவிடுமா, மீதி எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிறேன். ஒரு வேலையும் இல்லை. துணி துவைச்சா வீட்டை பெருக்க போகிறா, அவ்வளோதான். துணி கூட வாஷிங் மிஷினில் தான் போட்டு எடுத்துன்னு இருக்கான். இப்படி இருக்கணும் பொண்ணுன்னா. அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுற பொண்ணை பாருங்கள். என்ன சஞ்சு, நீ போலியா இன்னைக்கு அம்மா கூட? அந்த துணியை எடுத்து போடு. அது தண்ணி திருப்பி விடு. P8ல் வை ஃபஸ்ட்டு. P8ல் வச்சுட்டு அப்படின்னா அது தேவையான தண்ணி எடுத்துக்கும்.
வா ஷைனி, தலை இருப்ப.
அம்மா கை உள்ளே வைக்காத. அக்கா கூப்பிட்ற பாரு, தலையை மாறிக்கும்.
தலையில உனக்கார போடி.
மா அக்காம்மா போடி வாடின்னு சொல்லக்கூடாதும்மா. அக்கா இல்லை.
வேணாம் தலை.
அப்ப நீ இன்னைக்கு வீடியோ போட போறது இல்லையா?
வீடியோ பண்ண போகிறது இல்லையா? ஆ, ரீல்ஸ் பண்ண போகிறது இல்லையா நீ? நேற்று அர்னிதா அக்கா இல்லாமல் நீங்கள் ரெண்டு பேரும் ரீல்ஸ், நீ மட்டும் ரீல்ஸ் பண்ணல. இன்னைக்கு அக்கா இருக்கிற அக்கா நீ ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவீங்க. அக்காவும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வருவா.
நானும் நான் பணக்கார
அப்புறம் ட்ரெஸ் கட்டிட்டு
நீயும் வரியா? சரி.
நான் வந்து
இந்த சஞ்சனா கூட ரீல்ஸ் பண்ண போகிறா இன்னைக்கு. அப்போ நீயும் ரெடி ஆகணும்ல.
தங்கமா மனசு மாதிரி நான் தலை மட்டும் வர மாட்டேன் மாதிரி இருந்தா அவன் கொடுப்பாங்க.
சீச்சி சாங்கா? சரி சரி.
நேற்று அதான் சைன் பண்ண ஆநூறா.
அது முதல்ல கற்றுக்கணும்.
சைன் கத்துக்கல அப்படியே. அதுனா கத்துக்கிட்டேன்.
ஆஹா, இவ ஷாலினி வந்து சொல்லி கொடுத்தா ஆப்போசிட்ல நின்னுங்கன்னு, அதை அப்படியே பண்ணா இவ. ஆமா தானே ஷைனி? போதும், க்ளோஸ் பண்ணுறா. லிக்விட் ஊற்றிட்டல, க்ளோஸ் பண்ணு, க்ளோஸ் பண்ணு.
நான் எடுத்து போய் காய வைக்கணுமா?
துணி எதுவுமே காய வச்சுட்டு வந்துருமா மேலே.
தலை சீப்பு மாட்டிச்சு, எருமை மாடே. அடே அங்க வீடியோ.
வா போ.
தலைவாரி பாரு. சரி கறி போடாதா?
சரி விடுமா, அப்புறமா வாரிக்கிறாளாம் விடுமா. அவங்க அர்னிதா அக்கா கூட போறா, அவ ஹெல்ப் பண்ணுறா பாரு அக்காக்கு. சரி நான் உள்ளே போகிறேன். அந்தா துணி காய வச்சுட்டு வந்து வீட்டை மட்டும் பெருக்கிடுறா.
சாமான் கழுவிடுமா போயிட்டு.
நானும் வந்ததுல இருந்து நீ என்னங்க பண்ண நேத்தெல்லாம்?
நைட்லாம் கால் வலியில் அவஸ்தைப்பட்டுனது உங்கள் அப்பாவை கேளு தெரியும்.
சாமான் மட்டும் கழுவிடுமா?
சாமான் மட்டும் நான் கழுவணுமா?
துணி கூட இங்கேருந்து பார்த்தேன்.
சரி, நான் கழுவிக்கிறேன்.
சாமான் கழுவி வேலை இருக்கு. அதெல்லாம் கழுவி.
நல்லா இருக்குதா பூஸ்ட்டு? ம், குடி. காட்டே குடி. மீசை பாரு. பூஸ்ட் குடிச்சா மீசை வருமா? ஆ? ட்ரெஸ் அழகாக இருக்குது, கொடுக்குறியா? ரீல்ஸ் பண்ணுவோம். இன்னைக்கு நீ போறியா உங்கள் மம்மி கூட? இல்லையா? இன்னைக்கு யார் போகிறா உங்கள் மம்மி கூட?
எங்கள் அக்கா தான் போவா.
உங்கள் அக்கா தான் போகிறாளா? உங்கள் அக்கா கூட போகல பழகுதே.
சஞ்சை போல, சஞ்சை போவா இன்னைக்கு.
இன்னைக்கு தான் போவாள?
நேற்று சஞ்சை போன, இன்னைக்கு.
இன்னைக்கு போகலையா அவன்? நீ தான் போக போறியான். உன்னை தான் கூப்பிட்டுன்னு போக போகிறாங்களாம். எத்தனை சிங்கில் போட்டு ரெண்டுத்தையும் இதையும் அதையும் எடுத்துன்னு போ. அர்னிதா, வீடை நல்லா சுத்தமாக பெருக்கின்வா. கதவு நல்லா நல்லா பெருக்கு. நீ மேலே ஏறுமா, கீழே இறங்காத அக்கா பெருக்கிற வரைக்கும். வீடு பெருக்கணும், சுத்தமாக பெருக்கணும். உனக்கு டெய்லி பாடம் படிக்கிறதா இருக்குது. ம், டெய்லி சொன்னால் தான் வந்து மைண்டில் ஃபிக்ஸட் ஆகும். அப்போ தான் வந்து கரெக்டாக சுத்தபத்தமாக வீட்டை வச்சுக்கணும்னு உனக்கு தோணும். டெய்லி உனக்கு சொல்லி சொல்லி எனக்கு பழகிடுச்சு. ஒரு நாளைக்கு கிச்சன் உள்ள வரலன்னா கால் வலிக்குதுன்னு எப்படி இருக்குது பாருங்கள் இந்த கிச்சன். இது எல்லாத்தையுமே சாமான்லாம் கழுவிட்டு மொத்தத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு கிச்சனை வந்து சுத்தமாக இது பண்ணணும். எவ்வளோ நேரம் ஆக போகுது தெரியல. அந்த அக்கா குளிக்கிறாளா என்னன்னு பாரு. தண்ணி காஞ்சி போச்சு, குளிக்க சொன்னேன் அப்பவே. என்ன பண்ற அர்னிதா? தண்ணி காஞ்சி போச்சு, போய் குளிச்சுட்டு கடைக்கு போயிட்டு வருவோன்னு பார்த்தா என்ன பண்ணிருக்கிற? ஏன் காயில? எப்ப உன்னை நான் எப்ப ஹீட்டர் போட சொன்னேன், இன்னும் போடாம இருக்கிற? யார் ஊத்துனது தோசை? நீ அடி ஊத்துன?
தீனி குச்சி எடுத்து போட்டேன்.
அப்படியா? குழந்தை அதனாச்சும் செஞ்சிருக்குதே. இப்படி திரும்ப அர்னிதா, முக்கியமான வேலையில் இருக்கு, அதனால திரும்ப முடியாதுன்றியா? குழந்தைக்கு போட்டு கொடுறியா? கட் பண்ணிட்டேன், வீடியோ கட் பண்ணிட்டேன், வீடியோ கட் பண்ணிட்டேன்.
குழந்தைக்கு போட்டு கொடுமா தோசை. ஆ முன்னாடி வா, அப்படியே ஊட்டுறேன், அவ்வளோதானே. அம்மா நீ சொல்லு, எனக்கு தனியாக போட்டு கொடுக்கான்னு கேளு. தோசை எனக்கு தனியாக போட்டு கொடுக்கா தட்டலன்னு கேளு. சத்தமில்லாத வேலை பார்க்குறேன் இங்கே ரெண்டு பேரும் காலையில். ஆ வாஷிங் மிஷின், அது என்னென்னா வாஷிங் மிஷினில் துணி கம்மியாக இருக்குது, அதனால் வந்து ட்ரை பண்ணும்போது அப்படி இப்படி மூவ் ஆகும். பயப்படாத, சரியா? தைரியமாக இருக்கணும். நேற்று அம்மா கூட போனியா கம்பெனிக்கு? அப்புறம் என்ன சாப்பிட்ட?
சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், சாம்பார், சோறு.
ம். ஆ வீடியோ கட் பண்ணணுமா? சரி நான் கட் பண்ணுறேன் வா. அந்த ஒயர் கழட்டிடுறா. இந்த
தண்ணி அதுவே போவாதா?
மோட்டர் ரொம்பிடுச்சு, அதை கழட்டி ஒயரை மாட்டி வச்சு எடுத்து வச்சுட்டு இருக்கா பாப்பா. ஷைனி ஷைனி இங்கே வா, இங்கே வாடி. நேற்று உன் தங்கச்சி டான்ஸ் ஆடினா தெரியுமா?
பார்த்தேன்.
இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணோம் நாங்கள்.
பார்த்தேன். எங்க அப்பா கூட சிரிச்சிருந்தாரு, எங்க அம்மா கூட சிரிச்சிருந்துச்சு. பார்த்துட்டு
இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணோம், லைக்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. டை எங்கே போயின்னுக்குறா?
போட்ட உடனே 5 லைக் வந்துச்சு.
ஆ வா இப்படி வா. இவங்க தான் நம்ம சேனல் ஹீரோயின். இதுக்கப்புறம் என்ன வாரத்தில் 2 நாள் தான் இங்கே இருப்பாங்க. மற்ற நாளாக ஸ்கூல் போயிடுவாங்க. அவங்க பாட்டி ஊரில் போயிட்டு படிச்சுட்டு வெள்ளிக்கிழமை ஈவினிங் வருவாங்க. அதுக்கப்புறமா சனி ஞாயிறு 2 நாள் இங்கே தான் இருப்பாங்க. இருக்கிறதுல இந்த பொண்ணு தான் வாண்டு, க்யூட்டானா சமத்து. உன் பேர் என்ன சொல்லு? வா உட்காரு வா, நீ ஏன் எழுந்து போற? இந்த பாப்பா வந்து அவங்க அக்கா சஞ்சனா. இவ்வளோ க்யூட் தான்.
மேக்கப் ராணி, அழகாக மேக்கப் பண்ணிட்டு அழகாக டான்ஸ் ஆடுவா. ஆமாம் தானே சஞ்சனா?
ம்.
ம், பேச வாய் திறந்து பேச மாட்டியா?
டேங்க் ரொம்ப ஆஃப் பண்ணிட்டீங்களா?
ஆஃப் பண்ணிட்டோம்டா, மோட்ரு ஆஃப் பண்ணிட்டோம். அதான் தண்ணி ரொம்ப கீழே போகுது, அங்கே போகுது பாருங்க. எங்களுக்கு தண்ணி ரொம்பிச்சுன்னா அந்த கார்னரில் தான் வந்து போகும் தண்ணி. அது அந்த கார்னரில் பழுப்பு இருக்குல்ல, பூந்தோட்டத்தில் பூஞ்செடியை ஒட்டி அங்கே தான் போகும். அதனால் லேட் ஆகும். தண்ணி ரொம்ப கீழே போச்சு அப்படின்னா எங்களுக்கு தெரியாது, வேஸ்ட்டாக போயிடும். அதனால தான் மோட்ரு போடும்போதே அடிக்கடி போயிட்டு மேலே போய் பார்த்துட்டு வருவோம், தண்ணி ரொம்பிச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. என்னால் போக முடியாதுன்றதுனால நான் அதனாலே பாப்பா இருக்கும்போதே நான் வந்து மோட்ரு போட்டுக்கிறது.
நான் ஹீட்டர் ஏற்றணும்.
அதனால தான் இங்கேயே உக்காந்துப்பேன், படியிலே உக்காந்துக்குவேன். மோட்ரு போட்டால் இங்கே உக்காந்துட்டு தண்ணி ரொம்ப வரைக்கும் இங்கேயே இருந்துட்டு அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு மற்ற வேலையை பார்க்கறது. பாப்பா உள்ளே என்ன பண்ணுறா தெரில, உள்ளே போயிட்டு பார்ப்போம். இந்த பாருங்க, எங்கள் வீட்டு பக்கத்தில் மாங்காய் செடியில் எவ்வளோ பூ எடுத்துருக்கு பாருங்க. மாங்காய் காய் காய்ச்சிச்சுன்னா தான் குரங்குங்க அட்டகாசம் தாங்க முடியறது காணோம். எப்படி சமாளிக்க போகிறோன்னு தெரில. அதே மாதிரி இந்த பக்கம் சோத்து கத்தாழை செடி இருக்கா, அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா மஞ்சள் கனகாம்பரம் இருக்குது. வண்டி விட்றதுக்கு தான்ப்பா இடமே இல்லை. இங்கே வண்டி இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று இருக்கா. அப்புறம் இந்த கேப்பில் அங்கே வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு வண்டி விட்டுருவாங்க. வண்டி தள்ளத்துக்கு திருப்பத்துக்கு கஷ்டமாக இருக்கும் கொஞ்சம். அதான் ஒன்று. எலி வேறு கடிச்சிச்சு தெரியுமா எங்கள் வண்டியை? போன விழாக்கில் பார்த்துருப்பீங்க, எலி கடிச்சிட்டு.
இந்த திரும்ப வந்துட்டான் இவ்வளோ.